Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலே அஹ், உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அஹ், இந்த நாளிலும் நம்ம அதாவது எட்டு மாதங்களை கடக்க செய்து இந்த ஒன்பதாவது மாதத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளை ஜீவனோடு வைத்து பாதுகாத்து வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். நம்ம ஜெபிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். பன்னெண்டு மாதத்தையுமே இதான அந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட எங்களுக்கு எட்டு மாதங்களை கிருபைகளை தந்து இந்த ஒன்பதாவது மாதத்தில் எங்களை அடி எடுத்து வைத்து நன்றி செலுத்துகிறோம். இன்னுமாக இந்த நாளிலே இந்த நாளை காண செய்யாதபடி எத்தனையோ பேர் பூமியில் இல்லாத போயிருப்பாங்க. அவர்கள் மத்தியிலிருந்து எங்களை பாதுகாத்து இந்த ஒன்பதாவது மாதம் வரை கண்மணி போல் பாதுகாத்து வந்ததுக்காகவும் இனிமேலும் எங்களை பாதுகாப்பீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதாண்ட ஒரு ஸ்தோத்திரம். அப்பா, நீர் எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த செய்தியை கேட்குற ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய உள்ளங்களும் எண்ணங்களிலும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இப்போ இயேசு நாமத்தில் ஜெ ஜெபித்துக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் கூட டு டுடே காட்ஸ் வேர்டு இந்த நாளிலும் இந்த வாக்குத்தத்த ஆராதனையா வாக்குத்தத்த வசனமாக சங்கீதங்களின் புஸ்தகம் சங்கீதம் ஐந்தாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம் பார்க்க போகிறோம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள் கொள்வீர் என்று சொல்லி இந்த வேத வசனம் இருக்கிறது. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். அதாவது காருண்யம், கேடகம் என்று சொல்லி இரண்டு காரியங்களை பார்க்க போகிறோம். அதாவது காருண்யம் என்பது கருணை, அன்பு, இரக்கம் ஆகியவற்றை உணர்த்துகிற ஒரு காரியமாக இருக்கிறது. இறைவனின் அன்புக்கும் மனிதர்களின் இரக்க குணத்திற்கும் பொதுவான ஒரு செயலாக கருதப்படுகிறது. இந்த காருண்யம் என்பது இரக்க குணத்தை காட்டுகிறது. அதாவது கடவுள் நம்மில் வைத்த இரக்கங்களும் இரக்கம் கருணையும் காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்க்கும்போது கேடகம், அதாவது கர்த்தர் நம்மளை கேடகமாக பாதுகாக்கிறார். கேடகம் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது போர்க்களங்களிலே கேடகத்தை பயன்படுத்துவார்கள். அதாவது எதிரிகள் தங்களை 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 நோக்கி வரும்போது அவர்களிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அந்த கேடகமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீதிமான்களை பாதுகாக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆமாம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று சொல்லி இந்த மாதம் முழுவதும் இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளை நீதிமான்களாக இருக்கிற நம்மளை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே நம்மளை சூழ்ந்து கொள்வார். ஆமேன்.